MSK Mindset Knowledge.
Welcome to MSK life clinic foundation. நண்பர்களே, நம்முடைய உலகம் அற்புதமானது. நம்மை சுற்றியுள்ள பல்வேறு இடர்பாடுகளை நமக்கு தீர்க்கக்கூடிய வாய்ப்பு பிரபஞ்சம் கொடுத்திருக்கிறது. நாம் நல்லவராக இருப்பது என்பதை விட நல்லவர்களை உருவாக்குவதில்தான் நம்மளுடைய டிஎன்ஏ வளம் பெறுகிறது, பலம் பெறுகிறது. எங்களுடைய MSK life clinic foundation corporate professional forum என்பதை உருவாக்கி மேம்பாட்டு ஆலோசனையை அளித்து வருகிறது. இதனுடைய அடுத்த கட்ட நிகழ்வாக நம்மை சுற்றியுள்ளவர்கள் அவர்கள் பல்வேறு தேவைகளில் முடங்கியுள்ளனர். அவர்களுக்கு தேவை என்பது என்னவென்று தெரியவில்லை. வழிகாட்டல் என்பது அவசியமாக இருக்கிறது. அது அட்வைஸ் என்று சொல்லக்கூடிய அறிவுரை அல்ல, அது செயல்முறை. ஒவ்வொரு மனிதனும் அது கல்வியாக இருக்கலாம், பொருளாதாரமாக இருக்கலாம், சமூகம் சார்ந்த அந்தஸ்து சம்மந்தப்பட்டதாக கூட இருக்கலாம், அதற்கடுத்து உளவியல் சார்ந்த உடல் ஆரோக்கியமாக இருக்கலாம். அவர்களுக்கு என்ன தேவை என்பது பெரும்பாலும் தெரியாது. நம்முடைய இரத்தத்தை சுத்திகரிப்பதற்கு இரத்தத்தில் என்ன பிரச்சனை இருக்கிறது என்பதை கண்டுபிடிக்க எப்படி வழிமுறைகள் உள்ளதோ அதே போல் நம்முடைய வாழ்க்கையில் எது தேவை, எதையெல்லாம் தடையாக இருக்கிறது, இவற்றை கண்டறிந்து என்பதை கண்டறிய அவர்களுக்கு தெரியாது. அவர்களுக்குரிய தேவைகளை கண்டறிந்து தேவை அடையும் முறையை நாம் அவர்களுக்கு செயல்முறையாக கொடுக்கும் பொழுது நிச்சயமாக நாம் பிறந்த பலனை அடைய முடியும். நண்பர்கள் அனைவரும் எங்களோடு தொடர்பு கொண்டு, சார், இந்த உலகத்தில் பல்வேறு விதமான அனாச்சாரங்கள், முரண்பாடுகள் நடந்து கொண்டிருக்கிறது, இதற்கான உங்களுடைய பங்கீடு என்ன என்று எங்களை கேட்டார்கள். அந்த கேள்வி எங்களுக்கு பல காலமாக உறுத்தி கொண்டிருந்தது. உலகத்தின் மீது குறை சொல்வதை விட உலகத்தின் குறையை நிவர்த்தி செய்வதுதான் நம்முடைய வெற்றி இருக்கிறது. பலர் யாரிடத்தில் பழகிறார்களோ அவருடைய பண்புத்தன்மை அவர்களிடத்தில் வரும். ஆனால் ஒரு தொழில்துறை சார்ந்த சக தொழிலதிபர்களோடு பழகுவது என்பது ஒரு வகை. ஆனால் தொழிலை சர்வீஸ் என்று சொல்லக்கூடிய சேவையை, உற்பத்தியை, ஒரு நிறுவனத்தினுடைய செயல்பாட்டை கண்காணித்து ஆய்வு செய்து அவற்றை வளர்ச்சி பாதையில் செலுத்தக்கூடிய கன்சல்டன்ட் என்று சொல்லக்கூடிய ஆலோசகரோடு இருப்பது என்பது வேறு. நாங்கள் அந்த பணியைத்தான் செய்கிறோம். உங்களுடைய அறிவு சார்ந்த பார்ட்னராக எங்களுடைய நிறுவனம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது.
இது அட்வைஸ் பண்ணக்கூடியது அல்ல. செயலை கண்டறிதல், செயல் மாற்றம், செயல் திருத்தம். ஆகவே நாம் ஒவ்வொருவரும் நம்மை சுற்றி நல்ல மனிதர்களை உருவாக்க வேண்டும். நல்ல மனிதர்கள் நம்மளை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். பெரும்பாலானவர்கள் பணம் என்ற கருவியில் மதிப்பை குறைத்து மதிப்பிட்டு விடுகிறார்கள். உளவியல் ரீதியாக பொசிஷனிங் என்று சொல்வோம். நம்முடைய சேவை தரம் மக்களுடைய மனதில் எந்த பகுதியில் அமைந்துள்ளது என்பது. நம்மளுடைய சேவையை தரமுள்ளதாக மாற்ற வேண்டும் என்றால் அதை பற்றிய மதிப்பீட்டு பொசிஷனை மாற்றி அமைக்க வேண்டும். அதேபோல் நாம் எந்த செக்மெண்ட்டில் நம்முடைய சேவையை செய்து கொண்டிருக்கிறோம் என்பதற்கேற்ப மாற்றி அமைக்க வேண்டியுள்ளது. அதேபோல் நம்முடைய பணம் சம்பாதித்தல் என்ற செயல் முடிவுக்கு முன்னால் men, material, machine, management, money இவை போன்ற கலவைகள் சரியான முறையில் கலக்கப்பட வேண்டும். இவற்றில் மாறுபாடு ஏற்படும் பொழுது அது பண விளைவாக இருக்காது, பண வீழ்ச்சியாக இருக்கும். ஒவ்வொருவரும் தன்னுடைய தவறுகளை பிறருக்கு தெரியக்கூடாது என்று மறைத்துக் கொள்கிறார்கள். ஆனால் முன்னேற்ற ஆலோசனைக்கு வரக்கூடியவர்கள் எங்களிடத்தில் திறந்த மனதோடு அவர்களுடைய ஒவ்வொரு நிலைகளையும் எடுத்து சொல்கிறார்கள் அல்லது நாங்கள் கண்டறிகிறோம். அதனுடைய விளைவு அவர்களுடைய முடக்கத்தை, அறிவு சார்ந்த முடக்கம், செயல் சார்ந்த முடக்கம் இவற்றை கண்டறிந்து அவர்களுடைய தொழிற்சாலை, தொழில் நிறுவனம், தனி மனிதனுடைய கல்வி இவற்றை மேம்படுத்த அவர்களோடு மைண்ட் பார்ட்னர்ஷிப் என்ற ஒரு சிறப்பு சேவையை செய்து வருகிறோம். நண்பர்களே, இந்த உலகத்தில் நாம் எத்தனை பேரை வாழ வைக்கிறோம் என்பதை பொறுத்துதான் நம்முடைய வாழ்க்கை. நம்மை சார்ந்தவர்கள் முன்னேறிவிட்டார்கள், முன்னேறி கொண்டிருக்கிறார்கள் என்ற மகிழ்ச்சி தான் நமக்கு மகிழ்ச்சியாக மாறுகிறது. நம்மை சுற்றி உள்ளவர்கள் அனைவரையும் வசதி படைத்தவர்களாக, அமைதி படைத்தவர்களாக, மகிழ்ச்சி படைத்தவர்களாக மாற்றிவிட்டால் அந்த மகிழ்ச்சியில், அமைதியில் நமக்கும் பங்குண்டு, நாமும் மகிழ்ச்சியாக வாழ முடியும். மனித பிறவி என்பது நமக்கான வாழ்க்கை அல்ல, பிறருக்கு வாழ்க்கை வாழ வைத்து அந்த வாழ்க்கையின் மூலமாக நாம் வாழ்வதுதான். ஆகவே நம்முடைய மதிப்பு கூட்டு செயல்களை அதிகப்படுத்துவோம், மதிப்பு கூட்டு பேச்சை அதிகப்படுத்துவோம். பலருடைய வாழ்க்கையை நாங்கள் பொறுக்கும் பொழுது அவர்களோடு பேசுவது, அதாவது பேச்சு என்பது பிறரோடு தொடர்பு கொள்ளும் ஒரு சாதனம். ஆனால் அந்த பேச்சு பழக்கத்தின் அடிப்படையில் இருக்கிறதே தவிர அது அறிவியல் அடிப்படையாக இல்லை என்பதையும் நாங்கள் புரிந்து கொண்டோம். ஆகவே கடனற்ற வாழ்க்கை ஒவ்வொரு மனிதருக்கும் வேண்டும். ஒவ்வொரு மனிதரும் கடமையை செய்யாத பொழுது அது கடனாக மாறுகிறது. அது பணக்கடனாக இருக்கலாம், செயல் கடனாக இருக்கலாம். ஆகவே வெற்றியாளராக உருவாக்குவதற்கு வெற்றியாளர்களை நாங்கள் தேடுகிறோம். சாதிக்க விருப்பமுள்ள நல்ல நண்பர்களே, நீங்கள் எங்களோடு இணையுங்கள். நம்மை சார்ந்தவர்களை நாம் முன்னேற்றுவோம், நாமும் முன்னேறுவோம்.
பேச்சு என்பது உயிராற்றல். அது தகவலாக இருக்கக்கூடாது, அது செயலாற்றலாக மாற்றப்பட வேண்டும்.
பேச்சை ரசிப்பார்கள், செயலாற்றலை உணர்வார்கள். பெரும்பாலும் பேச்சின்பத்தில், சுய பேச்சு இன்பத்தில் வாழ்பவர்கள் தோல்வியாளராக உலகத்தால் உருவாக்கப்படுகிறார்கள். ஆனால் தன் பேச்சு பிறரை உருவாக்குமானால் அவர்கள்தான் உலகத்தில் சிற்பிகளாக, பேச்சு சிற்பிகளாக உருமாற்றப்படுகிறார்கள். இந்த உலகம் அறிவு சாலையில் பயணித்து கொண்டிருக்கிறது. நம்முடைய அறிவு ஆற்றலாக இருக்க வேண்டும், அது தகவலாக இருக்கக்கூடாது. நம்முடைய பேச்சு வளர்ச்சியாக இருக்க வேண்டும். நம்முடைய பேச்சு வளர்ச்சிக்காக இருக்க வேண்டும், வழக்கமாக இருக்கக்கூடாது. ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் இருக்கும் பேச்சில் பல்வேறு சுய தடைகள் உள்ளன. அந்த பேச்சு தடைகளை நாங்கள் கண்டறிந்து அவற்றை முறைப்படுத்தும் பொழுது ஒவ்வொரு மனிதனும் இந்த உலகத்தில் தரம் மிக்கதாக, ஆற்றல் மிக்கதாக, தூண்டல் மிக்கதாக வெற்றியாளர்களை உருவாக்கக்கூடிய டிஎன்ஏவை உருவாக்க முடியும் என்பதை நாங்கள் உணர்ந்து கொண்டோம். ஆகவே பேச்சு என்ற ஆயுதம் இந்த உலகத்தை மாற்றி கொண்டிருக்கிறது. ஆட்சி செய்வது என்பது மொழியாற்றல், பேச்சாற்றல், சொல்லாற்றல், செயலாற்றல், மக்களை வழிப்படுத்தும் நெறியாற்றல் இவைதான். இவை ஒரு மனிதனிடத்தில் எங்கு தவறு இருக்கிறது, எங்கு அவற்றை முறைப்படுத்த முடியவில்லை என்பதையெல்லாம் நாங்கள் உளவியல் சார்ந்த மொழி பகுப்பாய்வில் கண்டறிகிறோம். உங்களுடைய வாழ்க்கை என்பது உங்களுடைய வாயிலிருந்து வரக்கூடியதுதான். வாழ்வாதாரத்துக்கு தேவையான பணம் என்பது பேச்சில் தான் இருக்கிறது. பேச்சை முறைப்படுத்தினால் நீங்களும் வெற்றியாளர் தான். ஒவ்வொருவரையும் நாம் வெற்றியாளரை உருவாக்கும் பொழுது அந்த வெற்றியாளர் குழுவில் நாமும் இருப்போம். இதுதான் எங்களுடைய மைண்ட் செட் நாலேஜ், உளவியல் கோட்பாடு. நட்பு என்பது பரஸ்பர வளர்ச்சிக்காக இருந்தால் அந்த நட்பில் சமூக முன்னேற்றம் இருக்கும். எங்களுடைய பல ஆண்டுகால தனிமனித நிறுவன வளர்ச்சி பற்றிய ஆய்வில் நாங்கள் கண்டறிந்த செய்தி என்னவென்றால், ஒரு 30 வயதில் அவர்கள் வெற்றியாளராக இருக்கக்கூடியவர்கள் ஏன் 50 வயதில் அவர்களால் வெற்றியை தக்க வைத்துக் கொள்ள முடியவில்லை? அவர்களுடைய வெற்றி பயணம் ஏன் தடைபட்டு விடுகிறது? அவர்களுடைய பழைய அறிவை புதுப்பிக்காதது காரணமா, அல்லது இந்த உலகம் புதுப்பிக்கப்பட்ட அறிவில் இயங்கிக் கொண்டிருக்கிறதா? இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில்தான் உலகத்தில் முதல் முதலாகவே வாழ்க்கைக்காக உருவாக்கப்பட்ட கிளினிக் எங்களுடைய MSK life clinic foundation. வாழ்க்கை என்பது தனி மனித நிறுவனமாக இருக்கலாம். கல்வி, பொருளாதாரம், சமூக நலம், உளவியல் ஆரோக்கியம். சமூக நலம் என்பதை விட சமூகத்தில் தனி அந்தஸ்து என்று சொல்கிறோம். ஒரு தனி மனிதனுடைய நடத்தை எவ்வாறு முறைப்படுத்த வேண்டுமோ அதே போல் நிறுவனத்தின் நடத்தையும் முறைப்படுத்த வேண்டும். இதை ஆர்கனைசேஷனல் பிஹேவியர் என்று சொல்கிறோம். தனி மனிதனுடைய நடத்தை என்பது எப்படி முக்கியமோ அதே போல் ஒரு நிறுவனத்தின் நடத்தை என்பது முக்கியம். அதே போல் நிறுவனத்தின் நடத்துனர் என்பது முக்கியம்.
எங்களுடைய உளவியல் ரீதியான ஆய்வில் செகண்ட் ஜெனரேஷன் 2G என்று சொல்கிறோம். அதாவது முதல் தலைமுறை ஒரு தொழிற்சாலையை உருவாக்கி இருக்கும். இரண்டாம் தலைமுறை அந்த தொழிற்சாலைக்கு தன்னை தக அமைத்து கொள்ளாமல் பல நிறுவனங்கள் அழிந்து வருகின்றன. அவர்களுக்காகவே 2G CEO start up என்ற ஒரு புதிய உளவியல் நடைமுறையை நாங்கள் உருவாக்கியுள்ளோம். இரண்டாம் தலைமுறை உள்ளவர்களுக்கு அந்த நிறுவனத்தை எவ்வாறு கையாளுவது, நிறுவனத்தில் புது யுக்திகளை புகுத்தும் பொழுது இவையெல்லாம் கவனிக்கப்பட வேண்டியவை என்பதை அவர்களுக்கு தொடர்ந்து அறிவுறுத்தி அவர்களுடைய அந்த நிறுவன வளர்ச்சிக்கு எங்களுடைய நிறுவனம் உதவுகிறது. ஒவ்வொரு மனிதனும் வாழ்வாதாரத்தை முறைப்படுத்தி வசதியாக்க வேண்டும் என்பது கண்ணுக்கு தெரியாத நிர்பந்த உணர்வு. ஆனால் வசதி வாய்ப்பு இவற்றுக்கு இடையில் பல்வேறு கட்டங்களை கடந்தாக வேண்டியுள்ளது. அந்த கட்டங்களை கடக்கும் பொழுது, அந்த நிகழ்வை கடக்கும் பொழுது பலருக்கு அவர்களுடைய அனுபவமும் அறிவுமே தடையாக இருக்கிறது. அப்போ அனுபவம் என்பது ஒரு தனி மனிதனுடைய ஒரு பாதிப்பு, அறிவு என்பது பொதுவானது. அந்த அறிவியல் சார்ந்த வழிகாட்டலையும் செயல் மேம்பாட்டையும் செயல் திருத்தத்தையும் நாங்கள் செய்து வருகிறோம். ஒரு மனிதனுடைய நம்பிக்கை என்பது வேறு, செயல்பாடு என்பது வேறு. பல நேரங்களில் செயல்பாட்டை எப்படி செய்ய வேண்டுமோ அந்த செயல்முறைப்படி செய்தால்தான் அந்த செயல்பாடு சிறப்பாக்கும். இவர்கள் நம்பிக்கையில் அந்த செயல்பாட்டை அணுகும் பொழுது நம்பிக்கை நிச்சயமாக செயல்பாட்டோடு ஒத்து வருவதற்கு நீண்ட காலம் ஏற்படுகிறது. அறிவியல் ரீதியாக அணுகும் பொழுதுதான் அது உளவியல் ரீதியாக வெற்றியை கொடுக்கும். இது போன்ற பல்வேறு நிகழ்வுகளை ஒவ்வொரு தனி மனிதனையும் நிறுவனத்தையும் வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்ல எங்களுடைய MSK life clinic foundation corporate professional forum என்பதை உருவாக்கியுள்ளது. நண்பர்களே, இது நட்பு சார்ந்த இணைப்பு என்பதை விட நட்பு சார்ந்த ஒரு பிணைப்பு, பரஸ்பர வளர்ச்சிக்கான ஒரு வழிப்பாதை.
வாழ்க்கையை வசதியை மேம்படுத்த வயது தடையல்ல. இன்றிலிருந்து நாம் துவக்கினாலும் கூட தனி மனித வாழ்க்கையோ நிறுவன வாழ்க்கையோ உலகத்துக்கு முன் உதாரணமாக மாற்ற முடியும். வயது என்கின்ற பின்னோக்கு பார்வையை தூக்கி எறிந்து வாழ்க்கை என்கின்ற முன்னோக்கு பாதையில் அடியெடுத்து வைத்தால் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மணி நேரமும் நமக்கு தெரிந்த நட்பு வட்டத்தை வளர்ச்சிக்கு உள்ளாக்க முடியும். அவர்களுடைய தேவையை நாம் நிறைவேற்ற முடியும். அவர்கள் வாழ வாழ நாம் வாழ்ந்து கொண்டிருப்போம். இதுதான் வாழ்வியல் தத்துவம். ஒரு மரம் வளர்ந்தால் ஆயிரக்கணக்கான பறவைகளுக்கு கூடாக மாறுகிறது. நாம் ஏன் மற்றவர்களுக்காக வளரக்கூடாது? மற்றவர்களை வளர்த்துவதற்காக நாம் ஏன் வளரக்கூடாது என்ற கேள்வி எங்களுடைய MSK life clinic ஃபவுண்டேஷனுடைய
ஆணிவேராக உள்ள எங்களுடைய குழுவினர் அடிக்கடி இந்த கேள்வியை கேட்டு எங்களை தூண்டிக்கொண்டே இருப்பார்கள். இந்த உலகம் நமக்கானது அல்ல என்பதை நாம் எப்பொழுது புரிந்து கொள்கிறோமோ அப்பொழுதுதான் நம்முடைய பங்கீட்டை உலகத்துக்கு செய்ய முடியும். உலகம் நம்மை வாழ வைத்திருக்கிறது என்றால் நாம் வாழ்வதற்காக அல்ல, பிறரை வாழ வைப்பதற்காகத்தான். வாழ்நாள் என்பது மகிழ்ச்சிகரமான வாழ்நாளாக மாற வேண்டுமென்றால் நாம் மகிழ்ச்சியுடைய மனிதர்களை உருவாக்க முடியும், உருவாக்க வேண்டும், உருவாக்குவதற்கு தயாராக இருக்க வேண்டும்.
எங்களுடைய MSK life clinic ஃபவுண்டேஷனுடைய corporate professional forum மூலமாக அழைப்பை விடுக்கிறோம். மேலும் விவரங்களுக்கு எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள்.
சொல்ல முடியாத அழுத்த நினைவுகள், அடக்க முடியாத அழுகை, கட்டுப்படுத்த முடியாத கோபம், தாங்க முடியாத கஷ்டம், தன்னை யாரும் புரிந்து கொள்வதில்லை என்ற ஏக்கம், அதிகமான பயம், தூக்கமின்மை, உடல் சார்ந்த வலி, இன்னும் இது போன்று பல சிக்கல்களிலிருந்து விடுபட நாங்கள் உதவுகிறோம்.
MSK Mindset Knowledge.
MSK life clinic foundation.